திருக்கல்யாணம் எந்த கோவில் நடந்தாலும் நம்ம வந்து பார்க்கணும். என்ன நிறைய பேர் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, பள்ளியறை பூஜை ஒன்று இருக்குன்றதே நிறைய பேருக்கு தெரியாது கோவில்கள்ல. ஸோ அந்த பள்ளியறை பூஜையை நம்ம கண்டிப்பா அட்டன் பண்ணணும், நம்ம ஃபேமிலியோட அட்டன் பண்ணணும்.
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.
இதுக்கு அடுத்து ஒரு நல்ல ஒரு மிகப்பெரிய ஒரு பாசிட்டிவிட்டி தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் கிரியேட் ஆக போகுது அப்படின்ற மாதிரி காட்டுது. எனக்கே வந்து பணம் ரிலேட்டடாக மணி ரீதியாக எதுவுமே எனக்கு ஒரு சோர்ஸ் இல்லை, ஒரு பிடிப்பு இல்லை. பட் இருந்தாலும் நான் இந்த ஒரு இந்த ஆறு நாளுக்காக நான் என்னுடைய ஒரு வாழ்க்கையை உனக்காக நான் கொடுக்குற muruga அப்படின்னு அர்ப்பணிச்சு அவங்க செய்யும் போது அவங்களுக்கு அதுக்கப்புறம் வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய டிரான்ஸ்ஃபர்மேஷன் வந்து காத்துக்கிட்டு இருக்கு. அதனால அந்த ஏழு நாள் அவங்க அர்ப்பணிக்கிறதுல ஆஹ் ரொம்ப ஃபோக்கஸ்டாக இருக்கணும். என்ன நெருக்கடி வந்தாலுமே அதை வந்து கடந்து போயிட்டு அந்த விஷயத்த அவங்க வந்து செய்யணும். முருகர் பின்னாடி இருந்து பார்த்துப்பாரு அவர்.
இந்த வருட நிறைவுல பல இயற்கை சீர்கேடுகள் நடக்கிறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குன்னு. இதுல இது உண்மைதானா? இது நடக்குமா?
பக்தி கதைகள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை தூய்மைப்படுத்துங்கள். இன்றைய ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்யவும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான உங்களின் ராசி பலன்களை ஜோதிடர்கள் செல்வி, மகேஷ் ஐயர் மற்றும் முத்துக்குமார் அவர்களை நேரில் சந்தித்து கேட்டு தெரிந்து கொள்ளலாம். இடம் எல்ஏ ஸ்டுடியோஸ், நுங்கம்பாக்கம், சென்னை. முன்பதிவிற்கு திரையில் தெரியும் எண்ணிற்கு வாட்ஸ்அப் செய்யவும்.
ஆன்மீக glitz நேயர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். வருவாய் மயில் மீதினிலே வடிவேலுடனே வருவாய், தருவாய் நலமும் தகமும் புகழும் தவமும் திறனும் தனமும் கணமும், muruga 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 வடிவேலுடனே நீ வருவாய். பாரம்பரிய முறையான இந்த டேரட் ரீடிங்கை முறையாக பயின்ற ஒரு முருக பக்தை இங்க வந்திருக்காங்க. சாரா அவர்களை மீட் பண்ணலாம். வணக்கம் மேம்.
வணக்கம் சார்.
ஸோ மீண்டும் உங்களை மீட் பண்ணதில் எனக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. எப்போவுமே முருக பிரியர் அப்படின்னு நான் உங்களை சொல்லுவேன். ஸோ இன்னைக்கு அதே மாதிரியான ஒரு கெட்டப்பில் தான் நீங்கள் வந்திருக்கீங்க. அந்த சஷ்டி விரதத்தை இந்த வருடம் எல்லோரும் எப்படி பார்க்குறாங்க?
sasti viratham last year இது வரைக்கும் இருந்த வருடங்களை விட இந்த வருடம் எல்லாரும் கூடுதலாகவே அதில் ஃபோக்கஸ் பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி இருக்குது. ஏன்னா அந்த muruga yugam அப்படின்னு ஸ்டார்ட் ஆனதுலேருந்து எப்பவுமே முருக யுகத்தில் தான் இருப்போம். பட் இப்போ மீடியா அதை நிறைய ஸ்ப்ரெட் பண்ணதால ஸோ இப்போ முருகர் மேலே அந்த நம்மளுடைய அந்த ரூட்ஸ் வந்து திருப்பியும் துளிர் விட ஆரம்பிச்சிருக்கு அப்படின்றது தான் என்னோட ஃபீல். அதனால் இந்த வருஷம் அதை விட இந்த வருஷம் அதிகமாக இருக்கும். எல்லா கோவில்களுமே எனக்கு தெரிஞ்சு சேஃப்டி அதிகப்படுத்தணும் அப்படின்றது என்னுடைய ஒரு க விருப்பமாக இருக்கும். Because நிறைய பக்தர்கள் கூட்டம் அதிகமாக இருக்க போகுது. ஈவன் அதர் ரிலீஜியஸில் இருக்கவங்களும் இப்போ முருகரை ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. பர்சனலாக நான் கேட்டுட்ருக்கேன். ஸோ அது நிறையவே இது வரைக்கும் இருந்த ஆண்டுகளை இந்த ஆண்டு அதிகமாக இருக்கும் அப்படின்ற மாதிரி தெரியும்.
ஏற்கனவே ப- பல பதிவுகள் இந்த டேரட் ரீடிங்னா என்ன அப்படின்றத நீங்கள் விளக்கமாக சொல்லியிருக்கீங்க. பட் எனக்கு இந்த முறை இருக்கக்கூடிய சந்தேகம் என்னன்னா, இதிலிருந்து நீங்கள் ஒரு கார்டு எடுக்கிறீங்கல்ல, அப்போ உங்களுக்குள்ள வரக்கூடிய அந்த இன்ட்யூஷன் அப்படின்றது என்னவாக இருக்கும்? இ- அது எது வந்து உங்களை இதை தான் எடுக்கணும் அப்படின்னு தூண்ட வைக்கும்?
சம்டைம்ஸ் வந்து கார்டு எடுக்கிறதுக்கு முன்னாடியே நபர் கேட்குறாங்கன்ற போது அவங்களுக்கு இதுதான் ஆன்சர் அப்படின்றது எனக்கு மனசில் வந்து தோணிடும். ஸோ அது இருந்தும் அந்த கார்ட்ஸ் வந்து நான் எடுக்கும் போது கரெக்டாக அந்த ஆன்சர் தான் அங்கே வரும். ஸோ அது வந்து அந்த கார்ட்ஸோட நம்ம வந்து அந்த டேரோ ரீடர் வந்து ரிலேட் ஆகும்போது இது வந்து ஆப்வியஸாக நடக்கக்கூடிய ஒன்று தான். ஸோ அங்கே வரக்கூடியது முன்னாடியே நம்மளுக்கு வந்து தெரிஞ்சிடும். ஸோ உள்ளுணர்வு நம்மளுக்கு இப்போது ஒரு ப்ரெடிக்ஷன் மைண்ட் செட் இருக்கிறவங்களுக்கு நார்மலாக அந்த டேரோ ரீடிங்னு இல்லை, வேறு ஆஸ்ட்ராலஜராக இருக்கவும் தேவையில்லை. பட் இவங்களுக்கு இதான் நடக்க போகுது, நம்ம லைஃப்பில் இதான் நடக்க போகுதுன்னு அப்படின்னு சொல்லிடுவாங்க. ஸோ அந்த ஒரு விஷயம் தான் இது. இது அதனுடைய எக்ஸ்ட்ரீம் வெர்ஷனாக நம்ம எடுத்துக்கலாம்.
எல்லாருமே பயப்படக்கூடியது அடுத்து வரக்கூடிய டிசம்பர், நவம்பர் ரெண்டுலேருந்து இந்த டிசம்பர் முடிச்சு புது வருஷத்துக்குள்ள போறதுக்குள்ள என்னென்ன நடக்குன்ற ஒரு பயம் இருக்கு. நிறைய பேரும் சொல்லியிருக்காங்க இந்த வருட நிறைவுல பல இயற்கை சீர்கேடுகள் நடக்கிறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குன்னு. இதுல இது உண்மைதானா, இது நடக்குமா அப்படின்றத முதல்ல சொல்லுங்க. இதுல இருந்து மீள்றதுக்கு என்ன வழி அப்படின்றதையும் எங்களுக்கு சொல்லுங்க.
ஸோ இது வந்து கார்டு, அதாவது அந்த பருவ காலத்தில் ஏற்படக்கூடிய ரொட்டீனாக ஏற்படக்கூடிய விஷயங்கள் தான் ஏற்படும் அப்படின்ற மாதிரி இருக்குது. ஸோ வந்து அந்த அந்தந்த காலத்தில் மழை வரும், அந்த பருவ காலத்தில் வரக்கூடிய மழை அந்த சீற்றங்கள் எல்லாமே இருக்குது. நம்மளும் அதுக்கேற்ற மாதிரியான விஷயங்களை மாற்றிருக்கோம், இயற்கை சார்ந்த விஷ விஷயங்களை நிறைய மாற்றிருக்கோம். ஸோ அதனால தான் இந்த ஒரு டிசாஸ்டர்ஸ்லாம் நம்ம வந்து பார்க்குறோம். ஸோ இது யூஸ்வலாக நடக்கிறது தான் நடக்கும். பட் வந்து மெயினாக இருக்கிற அந்த தலைமை, ஸோ அவங்க வந்து இதுக்கு முன்கூட்டியே சிறப்பாக ஏதாவது டிசிஷன் எடுத்து அதை செயல்படும் போது இது வரைக்கும் பார்த்த வந்த டிசாஸ்டர்ஸில் ஸோ அது வந்து குறைச்சிக்க முடியும். கண்டிப்பாக அது ரொம்ப அந்த பர்சன்டேஜ் ரொம்பவே அதிகமாக தெரியும், அது ரொம்ப குறைவாகும். முன்கூட்டியே ஒரு நடவடிக்கை மேற்கொள்ளும் போது கண்டிப்பாக குறைவாக இருக்கும். ஆஸ் யூஷுவல் எப்பவுமே நடக்கிற மாதிரியான விஷயங்கள் தான் நடக்கும். அதை தாண்டி ரொம்ப பெருசாகலாம் ஒன்றும் ஆகாது, ஆஸ் யூஷுவல் நடக்கிற மாதிரி தான் நடக்கும்.
ஸோ யாரும் பயப்பட வேண்டாம்.
ஆமாம், பட் முன்கூட்டியே எல்லாருமே வந்து ப்ரிப்பேர்டாக இருக்கணும். நம்மளுடைய அந்த தலைமை அவங்க வந்து கரெக்டாக அது வந்து ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருக்கணும். ஸோ அப்படி இருக்கும் போது எதுவும் பெருசாக பாதிப்புகள்லாம் இருக்காது.
வழி நடத்தக்கூடியவர்கள் முன்கூட்டியே திட்டமிட்டு எல்லாமே சரியா ஆயத்தமா வச்சிருந்தாங்கன்னா எந்த இது வந்தாலுமே அதை நம்ம வந்து அதுல இருந்து காத்துக்க முடியும்னு சொல்றீங்க.
ஆமாம், இது இன்னும் ஒன்று வந்து இப்போ அந்த வரக்கூடிய மழை, பருவகால மழையாக இருக்கட்டும், ஸோ அதை வந்து கரெக்டாக ஒரு சோர்ஸ் வச்சு நம்ம சேவ் பண்ணிக்கிட்டா சம்மர் டைமில் ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்க போகுது.
ம்.
ஸோ மற்ற இடத்துல அந்த வறட்சி இருந்தாலுமே தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் வறட்சி கம்மியாகவே இருக்கும் இப்போ வரக்கூடிய அந்த மழை நீரை சேமிச்சு வைக்கும் போது. ஸோ அதுக்கும் அவங்க வந்து கண்டிப்பாக நடவடிக்கை எடுக்கணும்.
பதினாறு செல்வங்களையும் பெறுவதற்கான ஒரு விரதம் தான் இந்த சஷ்டி விரதம். எந்தெந்த மாதிரியான விஷயங்களுக்கு அதிகமான ஒரு பலன் கிடைக்க போகுது இந்த சஷ்டி விரதத்துல?
மூணு கார்டு இருக்கு.
ஸோ இதனுடைய அர்த்தம் பார்த்தீங்கன்னா
ம்.
ரெண்டு பேருக்கு வந்து ரொம்ப பெனிஃபிட்ஸாக இருக்க போகுது. ரெண்டு வகையான அந்த விரதத்துக்கு, குழந்தை பாக்கியம் விரதம், இன்னொன்று வந்து தொழில் பண ரீதியாக வந்து கடன் வாங்கி அந்த லைஃபே முடியக்கூடிய தருவாயில் இருப்பாங்க. அண்ட் தொழில் முடக்கம் இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஸ்டேஜில் விரதம் இருக்கவங்களுக்கும் அண்ட் குழந்தை பாக்கியத்துக்காக விரதம் இருக்கவங்களுக்கும் ரெண்டு பேருக்கும் ரொம்ப ரொம்ப இது இந்த ஒரு சஷ்டி வந்து ரொம்ப ப்ளசண்ட்டாக இருக்க போகுது, சக்ஸஸ் வந்து கொடுக்கும் அப்படின்ற மாதிரி இருக்குது. ஸோ இவங்களுக்கு இவங்க ப்ரையாரிட்டியில் இருப்பாங்க முருகருடைய பிளஸ்ஸிங்ஸில்.
ஓ, மற்ற விஷயங்கள்லாம் இந்த புண்ணிய பூமியில நம்ம இருக்கோம், அதனால நம்மளால அதை நேரடியா போய் செய்ய முடியுது.
இவங்களுக்கு அடுத்து தான் மற்ற விஷயங்கள்லாம் போகும்.
ஒரு சிலர் தன்னுடைய குடும்பத்திற்காகவும் சூழல் காரணமாக வெளிநாடுகள் கடல் கடந்து எல்லா இடங்கள்லையும் பரவி இருக்காங்க நம்ம தமிழர்கள். அவங்களும் விரதம் இருந்தாங்கன்னா வெளிநாடுகளில் வசிக்கக்கூடியவங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் இந்த சஷ்டி விரதம் கொடுக்கும்?
ஸோ இது வந்து முருகரை கடவுளை நம்ம வந்து எங்கேருந்து வேணாலும் தரிசனம் பண்ணலாம், இறைவனை எங்க இருந்தாலும் வேணாலும் தரிசனம் பண்ணலாம். என்ன அதுக்கான ஸ்தலங்களுக்கு தான் நம்ம போக முடியாது, அது தவிர எங்க இருந்தாலும் நம்ம அக அகத்துல அந்த கடவுள் அந்த இறைவனை நம்ம வந்து தரிசனம் பண்ணிக்கலாம். ஸோ அங்க இருந்து போக முடியாத நிலையிலையும் தரிசனம் பண்ணாலே போதும், அதுக்கான ப்ராசஸ் பண்ணாலே போதும், கண்டிப்பா அதனுடைய அவருடைய பிளஸ்ஸிங் நம்மளுக்கு கிடைக்கும். ஸோ அந்த மாதிரி இவங்க வெளிநாட்டுல இருக்கக்கூடியவங்களுக்கு என்ன மாதிரியான பிளஸ்ஸிங்ஸ் கிடைக்கும்னா, எஸ்பெஷலி வந்து ரிலேஷன்ஷிப்பில் ஏதாவது பிரச்சனை இருக்குது அண்ட் வந்து அவங்களுடைய அம்மாவோட ஹெல்த் இஷ்யூஸ் பர்டிகுலராக அம்மா இல்லை வந்து வீட்டில் இருக்கக்கூடிய அந்த பெரியவங்க ஒரு ஃபார்ட்டி ப்ளஸ் ஃபிஃப்டி ப்ளஸ் அந்த மாதிரி ஏஜ் கேட்டகரியில் இருக்கிற விமன், ஸோ அவங்களுக்கு ஏதாவது ஹெல்த் இஷ்யூஸ் இருக்குன்ற போது இந்த சஷ்டி விரதம் இவங்க மேற்கொண்டா கூட அவங்களுக்கு அது வந்து கிளியர் ஆகும். ஸோ கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு டெவலப்மெண்ட் வந்து இருக்கும், சக்ஸஸ் இருக்கும். அண்ட் வந்து நம்ம அதில் பார்த்த மாதிரி இவங்களும் வந்து குழந்தை பாக்கியத்துக்காக விரதம் இருக்கும் போது ஸோ கண்டிப்பாக அவங்களுக்கு அந்த பாக்கியம் வந்து கிடைச்சே தீரும், அந்த பிளெஸ்ஸிங்ஸ் இருக்குது. ஸோ மெயினாக பார்த்தீங்கன்னா அவங்களுடைய அம்மா, ஸோ அவங்களுடைய ஹெல்த்துக்காக இவங்க தாராளமாக வந்து இருக்கலாம், அந்த பிளெஸ்ஸிங்ஸ் அவங்களுக்கு கிடைக்கும்.
பொதுவா விரதம்னு சொன்னாலே பெண்கள் தான் நம்ம கண்ணுக்கு முன்னாடி நினைவுக்கு வருவாங்க. சஷ்டி விரதம் ஆண்கள் இருக்கலாமா? ஆண்கள் இருக்கிறவங்களுக்கு என்ன மாதிரி பலன்கள் வியாபார ரீதியா துறை சார்ந்து கிடைக்கும் இந்த வருடம்?
கண்டிப்பாக ஆண்கள் வந்து இருக்கலாம்.
ம்ஹும்.
ஏன்னா பதினாறு செல்வம்ன்ற போது வேலை எல்லாமே, தொழில், கல்வி எல்லாமே வரும்.
கல்வி எல்லாமே சேர்ந்துதான். ஆமா.
அதுல வந்து பெண்கள் மட்டும்தான் இல்லை, ஆண்களும் இருக்காங்க.
ம். ஆ.
ஸோ அதனால ஆண்கள் தாராளமா வந்து இருக்கலாம்.
ம். ம்.
ஸோ யார் யார் எதுக்கு எதுக்கு ப்ரையாரிட்டிஸ் கொடுக்குறாங்க அதுதான் வந்து விஷயம்.
ம். விஷயம். இப்போ ஆண்களே முன் வந்து நான் விரதம் இருக்க போறேன், நான் சை சைவ உணவுகளே எடுத்துக்கொண்டு இல்லை விரதம் இருந்து உணவே எடுத்துக்கொள்ளாமல் இருக்க போறேன்றவங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுதுன்னு பார்க்கலாம்.
ஓகே. ம் ஆமாம். ம் ஸோ ஸ்டார்டிங்லேயே கேட்ட மாதிரி அவங்களுக்கு வந்து இது கார்ட்ஸ். ஸோ அவங்களுக்கு வேலை இல்லாமல் இருக்கிறவங்க இந்த விரதம் மேற்கொள்ளும் போது நல்ல ஒரு வேலை வந்து கிடைக்கும். ஸோ எனக்கு வேலையே இல்லை, கண்டிப்பாக வேலை இல்லா சூழல் இன்னமும் இருந்துக்கிட்டு தான் இருக்குது நிறைய பேருக்கு. அவங்க இந்த விரதம் மேற்கொள்ளும் போது அவங்களுக்கு நல்ல ஒரு வேலையில் அமையக்கூடிய ஒரு வாய்ப்பு வரும். கண்டிப்பாக அந்த பிளஸ்ஸிங்ஸ் இருக்குது. ஆல்ரெடி வேலையில் இருக்கிறவங்க ஸோ சமீப காலமாக வந்து அவங்க வேலையில் வந்து பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்குது. இவங்க செய்யக்கூடிய அந்த அந்த அவுட்கம்ஸ் வந்து வேற யாரோ தட்டி பறிச்சுட்டு போயிடுறாங்க. அப்படிலாம் இருக்கிற ஒரு சூழல்ல அவங்க இந்த விரதம் மேற்கொள்ளும் போது அவங்க என்ன ஹார்ட் ஒர்க் எஃபர்ட் போட்டாங்களோ அதுக்கான உண்மையான ரெக்கக்னேஷன் அவங்களுக்கு கிடைச்சே தீரும். அண்ட் வேலையில தான் இருக்கேன், எனக்கு வேற எந்த அப்டேட்ஸும் கிடைக்கலன்றவங்களும் இந்த விரதம் மேற்கொள்ளும் போது பிஸ்னஸ் ஏதாவது ஸ்டார்ட் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் வந்து உருவாகும். ஸோ ஏதோ ஒரு புதிய தொடக்கம் வந்து வேலை ரீதியாகவும் பண ரீதியாகவும் அவங்களுக்கு வந்து ஏற்படும் ஆண்கள் வந்து இந்த விரதம் மேற்கொள்ளும் போது.
இப்போ ஆண்களுமே இந்த முறை முயற்சி செஞ்சு பார்க்கலாமா நினைக்கிறவங்க சந்தேகமே படாமல் முயற்சி செய்யுங்க. நல்ல ஒரு எதிர்காலம் உங்களுக்கும் காத்திருக்கு. இந்த சஷ்டி விரதம் உங்களுக்குமே வந்து ஒரு நல்ல பாசிட்டிவிட்டியாக அமையட்டும். ஏன்னா நிறைய பேருடைய வாழ்க்கைக்கு ஒரு சப்போர்ட்டிவாக நீங்கள் இருந்துட்டுருக்கீங்க. உங்கள் வாழ்க்கையும் சிறக்கட்டும். மனம் நிறைந்த வாழ்த்துக்கள். நன்றி.
கண்டிப்பா. நன்றி.
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.
புனித மந்திரங்கள், ஆத்மார்த்தமான ஆன்மீக பாடல்கள் மற்றும் ஊக்கமளிக்கும் பக்தி கதைகள் இப்போது உங்கள் விரல் நுனியில். ஆலயாவை டவுன்லோட் செய்து உங்கள் ஆன்மீக பயணத்தை இன்றே தொடங்குங்கள். ஆப் ஸ்டோர் மற்றும் பிளே ஸ்டோரில் இப்போது அவைலபிளாக உள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான உங்களின் ராசி பலன்களை ஜோதிடர்கள் செல்வி, மகேஷ் ஐயர் மற்றும் முத்துக்குமார் அவர்களை நேரில் சந்தித்து கேட்டு தெரிந்து கொள்ளலாம். இடம் எல்ஏ ஸ்டுடியோஸ், நுங்கம்பாக்கம், சென்னை. முன்பதிவுக்கு திரையில் தெரியும் எண்ணிற்கு வாட்ஸ்அப் செய்யவும்.